Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் பத்தாம் வகுப்பு காலாண்டு பொதுத் தேர்வு கணிதம் இந்த மாடல் கொஷின் பேப்பர், இது வந்து லாஸ்ட் இயர் போன வருஷம் நடந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நடந்த கொஷின் பேப்பர் தான் மாடல் கொஷின் பேப்பர். இதை மட்டும் படிக்க வேண்டாம் என நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறீங்க. அது வந்து மாடல் கொஷின் பேப்பராக நிறைய கொஷின் பேப்பர் ரிவிஷன் பண்ணுங்கள். கணிதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு எட்டு கொஷின் பேப்பராவது நீங்கள் ரிவிஷன் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக அட்டன் பண்ணலாம். தாராளமாக சென்டம் எடுக்கலாம். நீங்கள் நூற்றுக்கு நூறு ஹண்ட்ரட் மார்க்ஸ் தாராளமாக ஸ்கோர் பண்ணலாம். நீங்கள் வந்து கொஷின் பேப்பரை ரிவிஷன் பண்ணணும். வித்தவுட் சாய்ஸில் ரிவிஷன் பண்ணுங்கள். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் டெஸ்ட் எழுதி பாருங்கள். கவர்மெண்ட் ஹாலிடே ஏதாவது வந்ததுன்னா, லீவ் இருந்ததுன்னா அதில் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைனா சாட்டர்டே இல்லை சண்டே அந்த மாதிரி நீங்கள் நான் ஒர்க்கிங் டேஸில் நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா நீங்கள் பண்ணி பார்க்கலாம். Tenth Stdன்னும் போது ஓவரால் உங்களுக்கு ஆல்ரெடி கமிட்மெண்ட்ஸ் நிறைய இருக்கும் அப்படின்றதுனால நான் சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் எத்தனை கொஷின் பேப்பர் ரிவிஷன் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு நீங்கள் வந்து ரொம்ப ஈஸியாக ஃபீல் பண்ணுவீங்க அந்த சப்ஜெக்டையே. அது மாதிரி நீங்கள் ரிவிஷன் பண்ணிவிட்டு எக்ஸாம் அட்டன் பண்ணி பாருங்கள். குவார்டர்லி எக்ஸாமினேஷன் ரொம்ப ஈஸியாக ஃபீல் பண்ணுவீங்க. அதே மாதிரி ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக ஃபீல் பண்ணுவீங்க. கொஷின்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரிகிற மாதிரி இருக்கும். இங்கே இதில் overall hundred marks. Before that இது வந்து நீங்கள் உங்களோட ரெக்வஸ்ட்னால ஸ்டார்ட் பண்ணக்கூடிய சேனல் தான் தமிழ் மீடியம் சேனல். தமிழ் மீடியம்க்கான வீடியோஸ் வந்து நீங்கள் வந்து அப்லோட் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால் உங்கள் சப்போர்ட் இல்லாமல் எனக்கு வந்து இந்த சேனலில் வந்து அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக தேவை. ஸோ நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு மாடல் கொஷின் பேப்பர் வீடியோஸோ இல்லை புக் பேக் எக்ஸசைஸ் வீடியோஸோ என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணால் தான் எனக்கு வந்து ஓகே இது வந்து உங்களுக்கு இப்போதைக்கு எந்த மாதிரியான பேட்டர்ன், அதாவது கொஷின் பேப்பர் வீடியோஸா புக் பேக் எக்ஸசைஸ் வீடியோஸா அப்படின்றத எனக்கு தெரிய வரும். கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். இந்த வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ரிவிஷன் பண்ணுறதுக்கு தான் இந்த மாடல் கொஷின் பேப்பர். அதனால் டெஸ்ட் எழுதி பாருங்கள். மற்ற சப்ஜெக்டை ஓரல் டெஸ்ட் எழுதி பாருங்கள். கணிதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஹண்ட்ரட் மார்க்ஸில் பதினான்கு one marks. So fourteen one மார்க்ஸை நான் மேக்ஸிமம் ஒன் மார்க்ஸை நான் ஃபுல் மார்க்ஸ் வாங்குற அளவுக்கு தரோவாக பண்ண சொல்லுவேன். அதனால் ஒன் மார்க்ஸை பொறுத்த வரைக்கும் ரிப்பீட்டட் ப்ராக்டிஸ் கொடுங்க. ஒரு ஒரு சாப்டர்லேயும் நமக்கு லாஸ்ட்டாக வந்து ஒன் மார்க் கொஷின்ஸ் இருக்கும், அதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நீங்கள் எக்ஸாம்லேயுமே சரி ஒன் மார்க்ஸ் போட்டுட்டு ஒன்ஸ் அதை ரீசெக் பண்ணுங்கள். நம்ம போட்டிருக்கிறது ப்ளஸ் மைனஸ் ஏதாவது மிஸ் பண்ணியிருக்கோம், ஏன்னா நம்ம அதை வந்து என்ன மிஸ்டேக் பண்ணுறோமோ அதுக்கான ஆன்சரையும் அங்கே கொடுத்துருப்பாங்க. தரோவாக ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அந்த ட்விஸ்ட் பண்ணி கேட்டிருப்பாங்களே, ரெண்டு ஆப்ஷனும் இருக்கும். அதனால் ஃபியூ செகண்ட்ஸ் எடுத்து அதை ரீசெக் பண்ணிவிட்டு நம்ம கரெக்டாக போட்டிருக்கோம், அப்போ இது ஆப்ஷன் தான் கரெக்டுன்ற மாதிரி கொஞ்சம் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் எடுத்துகிட்டு அதுக்கடுத்து ஆன்சர் மார்க் பண்ணுங்கள். அடுத்தது ரோம நம்பர் டூ பார்த்தீங்கன்னா எவை எனும் பத்து வினாக்களுக்கு விடையளி, டூ மார்க் கொஷின்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து கேள்வி எண் இருபத்தி எட்டுக்கு கட்டாயம் விடையளிக்கும். நம்ம ஒன் மார்க் படிச்சுட்டு, அதாவது நம்ம ஃபஸ்ட்டு மேக்ஸ் ப்ரிப்பரேஷனுக்கு எப்படி பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒன் மார்க்ஸ் ஃபுல்லாக தரோவாக பண்ணிட்டீங்களா, அதுக்கு அடுத்தது ஒன் மார்க் ஓகே பதினாலு மார்க்குக்கு நான் ரெடி, ஓகேங்களா? ஹண்ட்ரடுக்கு நான் பதினாலு மார்க் ரெடியாக இருக்கேன். அடுத்தது கிராஃப். கிராஃப் ரெண்டு எக்ஸசைஸோ ஒரு எக்ஸசைஸோ அதில் இருக்கக்கூடிய எக்ஸாம்பிள் சம்ஸு பயிற்சி கணக்கு எல்லாத்தையுமே நான் ரெடியாக இருக்கேன். எட்டு மதிப்பெண் உங்ககிட்ட இருக்குது. அதுக்கு அடுத்தது ஜாமெட்ரி. ஜாமெட்ரியில் நான் வந்து எக்ஸாம்பிள் சம்ஸும் பார்த்துட்டேன், எக்ஸசைஸ் சம்மும் பார்த்துட்டேன், எந்த சம் கொடுத்தாலும் நான் வந்து ரெடியாக இருக்கேன் அப்படின்றது எயிட் எயிட் சிக்ஸ்டீன் பதினாறு மதிப்பெண் ரெடியாக இருக்கேன். பதினாலு one mark, sixteen plus fourteen முப்பது மதிப்பெண்ணுக்கு நான் இப்போ ரெடியாக இருக்கேன். அதுக்கு அடுத்தது சாப்டர் வைஸ் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். இதெல்லாம் இம்பார்ட்டன்ட்னு ஃபஸ்ட்டு சொல்லியிருக்கோமோ அதை ஃபுல்லாக ப்ராக்டிஸ் பண்ணிவிடுங்க. ஏன்னா ஒரு சில சாப்டரில் வந்து இந்த பயிற்சிலாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே முக்கியம், இதில் வந்து வெரி வெரி இம்பார்ட்டண்ட், இதை ஸ்கிப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி கூட இருக்க எக்ஸசைஸ்லாம் இருக்குது. அதனால் ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் வீடியோ எல்லா வீடியோவில் இருக்க இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எல்லாமே தரவாக பார்த்துருங்க. இதை பார்த்தீங்கனாலே eighty to ninety marks score பண்ணிடலாம். ஃபைனலாக ரிமைனிங் இருக்கக்கூடிய கொஷின், ஏன்னா சம்டைம்ஸ் வந்து கொஞ்சம் டஃப்பாக கேட்கலாம், ட்விஸ்ட் பண்ணி கேட்கலாம், ரிப்பீட்டடாக வராதது கேட்கலாம், அந்த மாதிரியான இதுக்கு தான் ஃபைனலாக அதை முடிக்க சொல்கிறது. ஸோ ஒன் மார்க் முடிச்சிட்டிங்களா, கிராஃப், அடுத்து ஜாமெட்ரி, அதுக்கடுத்து இம்பார்ட்டன்ட் கொஷின், ஃபைனலாக ரிமைனிங் இருக்கக்கூடிய கொஷின். இந்த மாதிரி பிளான் பண்ணி படிச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம். ஏன்னா இப்போது நம்ம வந்து எடுத்த உடனே ஃபஸ்ட்டு எல்லாம் one by one one by one முடிக்கும் போது இன்னும் அவ்வளோ இருக்குது அப்படின்ற மாதிரி நமக்கு முன்னாடி அப்படியே ஒரு பெரிய மலை நிற்கிற மாதிரியே இருக்கும். இல்லை, நான் இப்போ வந்து ஒன் மார்க் முடிச்சிட்டேன்னா பதினாலு மதிப்பெண் நான் ரெடி ஆகிட்டேன். எனக்கு பேர்டன் குறைஞ்சிருக்கு, இன்னும் வந்து ஒரு எயிட்டி சிக்ஸ் மார்க் தான் இருக்குது. அதுக்கு அடுத்தது பதினாறு மதிப்பெண் கிராஃப் முடிச்சிட்டேன், ஜாமெட்ரி முடிச்சிட்டேன், முப்பது மார்க்குக்கு நான் வந்து ரெடி ஆகிட்டேன். ரிமைனிங் நான் செவன்ட்டி மார்க்ஸ்க்கு தான் படிக்கணும். அந்த செவன்ட்டி மார்க்குமே படிச்சிட்டாலுமே எனக்கு seventy to I mean eighty to ninety மார்க்ஸ்க்கு நான் ரெடி ஆகிட்டேன். ரிமைனிங் ஒரு டென் மார்க்ஸ் அப்படின்ற மாதிரி ரிமைனிங் இருக்கக்கூடிய இந்த மாதிரி படிக்கும்போது நமக்கு வந்து ஓகே இவ்வளோ தான் இவ்வளோ தான் ஒன்றும் முடிஞ்சிச்சு, இன்னும் கொஞ்சம் தான் அப்படின்ற ஒரு அந்த ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் உங்களுக்குள்ளே கண்டிப்பாக ஃபார்ம் ஆகும். அதுவே அந்த சப்ஜெக்டை ஈஸியாக படிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். சரிங்களா? இப்போது தா நமக்கு வந்து இருபத்தி எட்டு வந்து கட்டாய வினா, அதை வந்து சாய்ஸில் நம்ம வந்து ஸ்கிப் பண்ண முடியாது. அதனால் அதை கம்பல்சரி அட்டன் பண்ணி ஆகணும். நீங்கள் மற்ற நைன் கொஷின்ஸை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ டுவெண்ட்டி எயித்து கொஷின் பார்த்தீங்கன்னா வந்து சுருக்குகன்னு இருக்கு இல்லையா, இது கம்பல்சரி நீங்கள் வந்து சாய்ஸில் விட முடியாது, அந்த கொஷினை ஆன்சர் பண்ணி தான் ஆகணும். அடுத்து ரோம நம்பர் த்ரீ பார்த்தீங்கன்னா எவையேனும் பத்து வினாக்களுக்கு விடையளிக்கும். இது ஐந்து மதிப்பெண் கொஷின். இதுலேயும் ஃபார்ட்டி செகண்ட் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி கொஷின். நம்ம இம்பார்ட்டன்ட் கொஷின் வீடியோ பார்த்தவங்க இந்த கொஷின் பேப்பரை வந்து டெஸ்ட் எழுதி பார்த்துட்டு உங்களோட மார்க்ஸை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். ஸோ மேக்ஸிமம் நீங்கள் வந்து நைன்ட்டி அபோவ் ஸ்கோர் பண்ணுற அளவுக்கு தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு கொஷின் கூட மிஸ் பண்ணக்கூடாது நம்ம சொன்ன இம்பார்ட்டன்ட் கொஷின் வீடியோவில். அதுவும் ஒரு சில கொஷின்னா ரிப்பீட்டடாக கேட்டிருக்கக்கூடிய கொஷினு, ஒரு சில எக்ஸசைஸ்லாம் வந்து கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு கொஷின் வரும், ஒரு ஃபைவ் மார்க் வரும், ஒரு ட எயிட் மார்க்கில் வரும், அடுத்து டூ மார்க்கில் வரக்கூடிய கொஷின்ற மாதிரி எக்ஸசைஸ் எல்லாமே நம்ம வந்து இம்பார்ட்டன்ட் கொஷின் வீடியோவில் நம்ம சொல்லியிருப்போம். ஸோ அந்த மாதிரியான பயிற்சி எல்லாமே ஸ்கிப் பண்ணாதீங்க.
எடுத்துக்காட்டு கணக்குலேயும் வந்து ஒரு சிலதெல்லாம் ரிப்பீட்டடாக கேட்டிருப்பாங்க இல்லைங்களா? அதெல்லாம் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நீங்கள் பிளான் பண்ணி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக படிக்கும் போது அந்த சப்ஜெக்டை கொஞ்சம் ஈஸியாக ஃபீல் பண்ணுவீங்க, உங்களுக்குள்ளே ஒரு கான்ஃபிடென்ட் வரும். அதே மாதிரி நீங்களே டெஸ்ட் எழுதி பார்க்கும்போது நீங்கள் எது எதெல்லாம் மிஸ்டேக் பண்ணுறீங்க, எந்த சாப்டர் தெரில, எந்த இது எக்ஸசைஸ் தெரில, பயிற்சி கணக்கா எடுத்துக்காட்டா அப்படின்ற ஒரு ஐடியா உங்களுக்கு ஐ மீன் செல்ஃப் அனலைஸ் பண்ணுவீங்க. அடுத்து ரோமன் நம்பர் ஃபோர் பார்த்தீங்கன்னா அனைத்து வினாக்களுக்கு விடையளிக்கவும். Two into eight sixteen. So இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஜாமெட்ரி கொடுத்துருக்காங்களா, அதை முடிச்சிட்டது ஃபார்ட்டி ஃபோர், அதுவும் this R தட்டுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது ரெண்டுத்தையும் நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த எயிட் மார்க்ஸில் நம்ம சிக்ஸ்டீன் மார்க்ஸ் வாங்குற அளவுக்கு கான்ஃபிடென்ட் மேக்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருக்கணும். அப்போ தான் வந்து ரொம்ப easy. Hundred out of hundred தாராளமாக வாங்கலாம். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ரிப்பீட்டட் ப்ராக்டிஸ் வேணும். டெய்லி மேக்ஸ் வந்து போட்டு பாருங்கள். கஷ்டமாக ஃபீல் பண்ணுறவங்க இன்னும் கொஞ்சம் அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். டெய்லி மேக்ஸ் ஒரு சப்ஜெக்ட், அதர் சப்ஜெக்ட் ஒரு, இந்த மாதிரி பிளான் பண்ணி படிச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கும். டியூஷன் போவீங்க, இல்லை வீட்லேயே வந்து வேறு மீன் ஸ்கூலில் கொடுத்த ஒர்க்ஸை கம்ப்ளீட் பண்ணணுன்ற மாதிரி. ஸோ அது அதுக்கு இடையில தான் நீங்கள் வந்து இந்த மாதிரி உங்களோட ஷெட்யூலை தள்ளி வச்சுட்டு ஒரு சப்ஜெக்ட் ப்ளஸ் உங்களோட ஓன் இன்ட்ரெஸ்ட்டில் படிக்கக்கூடிய சப்ஜெக்ட்ஸை நீங்கள் பிளான் பண்ணிவிட்டு அடிஷ்னலாக மேக்ஸை டெய்லி ப்ரிப்பேர் பண்ணால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.